மயிலாடுதுறை மாவட்டம் புறநகர் பகுதியான டவுன் ஸ்டேஷன் பகுதியைச் சேர்ந்த கல்லூரி பேராசிரியர்கள் மணிகண்டன் விஜயா தம்பதி ஆகியோர் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி வெளியூர் சென்றிருந்த நிலையில் அவர்கள் வீட்டின் பூட்டை உடைத்து வீட்டிலிருந்த இருபத்தி ஒரு சவரன் தங்க நகையை இரும்பு லாக்கருடன் தூக்கிச் சென்றனர் மேலும் ஒரு கிலோ வெள்ளிப் பொருட்கள் இருசக்கல வாகனம் ஆகியவற்றையும் எடுத்துச் சென்றனர் இது குறித்து மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஸ்டாலின் உத்தரவுப்படி தனிப்படை அமைக்கப்பட்டு காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர் இந்நிலையில் குற்ற செயலில் ஈடுபட்டது மயிலாடுதுறை நலத்துக்குடியை சார்ந்த சண்முகம் என்கின்ற மணிகண்டன் மற்றும் திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த சதாசிவம் என்பது தெரியவந்தது அவர்கள் மறைவான இடத்தில் லாக்கரை உடைத்து அதிலிருந்து இருபத்தி ஓரு பவுண்ட் தங்க நகைகளை கொள்ளையடுத்து சென்றதும் தெரியவந்தது இருவரையும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் காவல்துறையினர் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர் முன்னதாக வழக்கு விசாரணையில் துரிதமாக செயல்பட்டு குற்றவாளிகளை கைது செய்த தனிப்படை காவல்துறையினருக்கு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ஸ்டாலின் நேரில் வாழ்த்தும் பாராட்டும் தெரிவித்துள்ளார் பறிமுதல் செய்யப்பட்ட நகைகளை நேரில் ஆய்வு மேற்கொண்டார் அதிகாலையில் ஒரு வீட்டினுடைய கூட்டை உடைத்து உள்ளே சென்று ஒரு அறையிலே வைக்கப்பட்டிருந்த பதித்து வைக்கப்பட்டிருந்த ஒரு லாக்கர் அந்த லாக்கரையே அதோட அந்த வீட்டை நிறுத்தி இருந்த ஒரு ஹீரோ கொண்டா ஆக்டிவா வண்டியவும் போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்தது அதன் பேர்ல நாங்க மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது புலன் விசாரணை செய்யப்பட்டது அதுக்காக சிறப்பு குழுவும் அமைக்கப்பட்டது நாங்க வந்து இதே போல குற்றங்கள் ஈடுபட்டு வந்த பழைய குற்றவாளிகள் ஜெயிலிருந்து ரிலீஸ் ஆன குற்றவாளிகள் மேலும் அந்த சம்பவ இடத்தில் கிடைந்த தடயங்கள் போன்ற டெக்னிக்கல் சில வேற சில டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட் சில ரகசிய தகவல்கள் இது எல்லாமே நாங்கள் கூர்ந்து எல்லாத்தையுமே எங்களுடைய புலன் விசாரணை எடுத்துக்கிட்டு கண்டினியூஸா புலன் விசாரணை செஞ்சுக்கே இருந்தோம் அவர் செஞ்சிக்கே இருக்கப்போ இந்த வழக்குல ஈடுபட்ட ரெண்டு நபர்கள் அப்படின்றத நாங்கள் முடிவு பண்ணோம் அதுல ஒரு நபரை வந்து சதாசிவம் அப்படின்ட்டு நீடாமங்கலம் திருவாரூரை சேர்ந்தவர் அவரை ஆல்ரெடி அரெஸ்ட் பண்ணிட்டு நாங்கள் அவரை ரிமாண்ட் பண்ணிட்டோம் அடுத்தது இன்னொரு நபர் யாருன்னு பார்த்தப்போ அவர் வந்து நம்முடைய நல்லா குடியை சேர்ந்த மணிகண்டன் அப்படிங்கிற அது தெரிய வந்தது அவரையும் நாங்கள் செக்யூர் பண்ணிட்டோம் டீம் செக்யூர் பண்ணியிருக்காங்க ப்ராப்பர்ட்டி களவு போனது வந்து ஏறத்தால இருபத்தி ஓரையால் சவள நகைகள் கலவு போயிருந்தது அது எல்லாமே ஏறத்தால முழுவதுமாக மீட்கப்பட்டு விட்டது அந்த களவு பண்ண டூ வீலரையும் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் சீஸ் பண்ணிட்டோம் அந்த உடைக்கப்பட்ட லாக்கரையும் நாங்கள் கண்டுபிடிச்சு கொண்டு வந்துட்டோம் ஏறத்தால சம்பவம் குற்ற சம்பவம் நடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளாரையே இந்த குற்ற சம்பவத்தில் ஈடுபட்ட கையை அக்யூஸை நாங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் அதே போல களவு போன சொத்துக்களையும் முழுமையாக மீட்டிருக்கின்றோம் அதே போல பொதுமக்களுக்கும் எங்க சார்பில் ஒரு வேண்டுகோள் என்னன்னாக்கா விலை மதிப்பு மிக்க தங்க நகைகள் போன்றவற்றை வீட்டில் வச்சிருக்கிறத முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்க அதை வங்கி லாக்கர்ல வைங்க உங்களுடைய லாக்கர்லயே நீங்க வச்சீங்கன்னாக்கா நல்லா சுவர்லையோ தரையிலையோ நல்லா போல்ட் எல்லாம் போட்டு நல்லா பதிகிற மாதிரியான இதில் வைங்க நீங்கள் போலீஸ்க்கு நீங்க ஊரை விட்டு வெளியில கொஞ்சம் ஏதாவது டோர் லாக் பண்ணிட்டு வெளியில போறீங்க வீட்டை சாத்திக்க நீங்க வெளியில போறீங்கன்னாக்கா போலீஸ்க்கு சொன்னீங்கன்னாக்கா நாங்க உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா போட்டதுக்கு பீட் கால்ஸ் அப்படியே அங்கே அனுப்பி இன்னுமே நாங்க நடவடிக்கை எடுப்போம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுப்பதற்கு எங்களுக்கும் அது வந்து ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும் அனைவருக்கும் நன்றி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க